Hi friends, welcome to our channel Kaarakozhambu. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு Maggi noodles தான். ஆனால் நம்ம ஹெல்த்தியாக நிறையா அதில் காய்கறிலாம் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் அடுப்பில் இது போல் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போது பொடியாக கட் பண்ண வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. அதுக்குள்ளே நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் 2 தக்காளியை இது போல் நான் சாப்பரில் போட்டு நல்லா பொடியை சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதே இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை வதக்கிக்கோங்க. நம்ம இந்த மேகி நூடுல்ஸில் நிறைய காய்கறி எல்லாமே சேர்க்க போகிறோம். அதனால் உடம்புக்கு கண்டிப்பாக ஹெல்தி தான். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம காய்கறிக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். மற்றபடி நம்ம நூடுல்ஸில் அதிலே மசாலாவும் கொடுத்துருப்பாங்க, நம்ம அதுவும் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க வெங்காயத்தை தக்காளியும். இப்போ நான் பீன்ஸ் சேர்க்குறேன், பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து குடமிளகா சேர்க்குறேன். ஒரு குடமிளகா எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். 2 கேரட்டை இது போல் பொடியாக கட் பண்ணிவிட்டு எல்லா காயும் நான் இப்போ சேர்த்துட்டேன். பாருங்கள் காயே எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. நூடுல்ஸ் அதிகமாக அடிக்கடிக்கு சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்க. ஆனால் இது போல் நிறைய காய்கறி சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். காயை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 சொம்பு அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுவே காய் வேகிறதுக்கும் நூடுல்ஸ் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். காய் ரொம்ப வேக வேண்டாம், அரை வேக்காடு வெந்தால் போதும். அவ்வளோதான். இப்போ 2 சொம்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து மூடி வச்சுடுங்க. காய் ஒரு அரை வேக்காடு வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் இப்போ நான் மசாலா சேர்த்துக்கிறேன். அந்த நூடுல்ஸ் பேக்கெட்டில் இருக்க மசாலாவை தான் நான் கட் பண்ணி கிண்ணத்தில் சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு 7 பேக்கெட் அளவு மேகி சேர்த்துருக்கேன் நூடுல்ஸு. பாருங்கள், அதையும் பிரித்து நான் தட்டில் வச்சுக்கிட்டேன். இப்போ அதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம்.
7 பீஸ் நூடுல்ஸ்க்கு 7 பேக்கெட் மசாலா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடுங்க. இப்போது நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி பாருங்கள், சரியாக கரெக்டாக இருக்குது. நூடுல்ஸ் வேகிறதுக்கு இந்த அளவு தண்ணி இருந்தாலே போதும். அடுப்பை மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு மறுபடியும் நான் மூடி வச்சுருந்தேன் 2 நிமிஷத்துக்கு. அவ்வளோதான், நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பரிமாற வேண்டியது தான். சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.